தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் பதினைந்தாம் சங்கீதம் முதல் இரண்டு வசனங்களை ஒருவர் சத்தமாக வாசிக்கவும். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. இந்த முதல் வசனத்துல வாசிக்கிறோம். அதை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவரே, யார் உமக்கு பிரியமானவர்கள்? யாருடைய வாழ்வை நீர் விரும்புகிறீர் என்று கேட்கிற தாவீது அரசர் கீழே அழகாக பதில் சொல்லுகிறார். உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. உத்தமமாய் நடக்கிறவர்கள் மேல் ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார். உத்தமமாய் வாழுவது எப்படி? வேதத்திலே யார் யார் உத்தமமாய் வாழ்ந்தார்கள் என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நான் உத்தமமாய் வாழ வேண்டும், உண்மையாய் வாழ வேண்டும், ஆண்டவருக்கு பிரியமுள்ள மகனாய் வாழ வேண்டும் என்று நாம் பிரயாசப்படுகிறோம். ஆனால் முடிவதில்லை. காரணம் என்ன? அநேக காரணங்கள் சொல்லுவோம். ஒரு சின்ன உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, இனிமே டிவியே பார்க்கக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். நானா டிவி போட்டேன், வீட்டில் அப்பா அம்மா பார்த்தாங்க, அதனால நானும் பார்க்குறேன். அதனால நான் உத்தமனாய் வாழ முடியாததுக்கு யார் காரணம்? என்னுடைய குடும்பம் காரணம்னு சொல்லி இன்னொரு ஆள் மேலே பழியை போட்டுருவோம். இப்படி அநேக காரியங்களை நாம் சொல்லலாம். நானா நினைச்சு செஞ்சேன், இப்படிலாம் சூழ்நிலை அமைஞ்சிச்சு, அதனால நான் என்ன செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன். நம்ம அநேக நேரங்களில் நான் நல்லவன் அப்படின்றத நிரூபிப்பதற்கு அநேக குறுக்கு வழிகளை பயன்படுத்துவோம். இதனால தான் நான் இப்படி செஞ்சேன், இது மட்டும் இப்படி அமைஞ்சிருந்துச்சுன்னா நான் என்ன செஞ்சிருக்க மாட்டேன், இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லி நான் நல்லவன், நான் உத்தமன் என்று காண்பிப்பதற்கு நாம் விரும்புகிறோம். என்னை பார்க்கிற மற்றவர்களும் இவர் ஒரு உத்தமன் என்று சொல்லுவதற்கு நாம் விரும்புகிறோம். உண்மையில் யார் யார் உத்தமர்கள்? வேதாகமத்திலே இதை குறித்து நாம் என்ன வாசிக்கிறோம் என்பதை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். முதலாவதாக யார் உத்தமன் என்று சொன்னால், ஒருவர் வாசியுங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தின் முதல் பகுதி. இங்கே வாசிக்கிறோம், பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன். யார் உத்தமனா? நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன். நீடிய சாந்தம் என்னிடத்திலே காணப்படுகிறதா? சாந்தம் அப்படின்றது ஒரு அமைதியை குறிக்கிறது, அமைதியான ஒரு குணத்தை குறிக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலே சாந்த குணம் காணப்படுகிறதா? சாந்த குணம் மாத்திரம் அங்கே போடல, நீடிய சாந்த குணமாய் நாம் வாழும் பொழுது நாம் உத்தமனாய் மாற முடியும். என்னுடைய வாழ்க்கையிலே நீடிய சாந்தம் காணப்படுகிறதா இல்லையா என்பதை நாம் சோதித்து பார்க்க போகிறோம். ஒரு வசனம் வாசியுங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தம் உள்ளவனோ சண்டையை அமர பண்ணுகிறான்.
என் மூலமா என் குடும்பத்துல சண்டை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நான் யாரு? கோபக்காரன். ஒருவேளை வேறு யாரோ சண்டை போடுறாங்க, யார் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, இல்ல ஒருத்தவங்க என்கிட்ட வம்புக்கு சண்டைக்கு வர்றாங்க அப்படின்னா அந்த சண்டையை நான் அமர பண்ணுவேனானால் நான் யாரு? நீடிய சாந்தம் உள்ளவன், அதாவது உத்தமன் என்று சொல்லலாம். இங்கே வாசிக்கிறோம், கோபக்காரன் சண்டையை உண்டு பண்ணுகிறான். நம்முடைய வீட்டுல அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நம்ம யாரா? கோபக்காரங்களா? சண்டை ஏற்படுகிற பொழுது அந்த சண்டையை நாம் அமர்த்துகிறவர்களா இருப்போமானால் நம்ம யாரா? நீடிய சாந்தம் உள்ளவர்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அப்ப நான் நீடிய சாந்தம் உள்ளவனாய் காணப்படுகிறேனா? என் மூலமாக என்னுடைய குடும்பத்திலே சமாதானம் காணப்படுகிறதா? என் மூலமாக என்னுடைய குடும்பத்திலே சந்தோஷம் காணப்படுகிறதா? நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். சாந்த குணத்திற்கு ஒரு அழகான முன்மாதிரி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்லலாம். ஒரு வசனம் வாசியுங்கள். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்து மூன்றாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், அவர் வையப்படும் பொழுது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் இருந்தார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து இங்கே வாசிக்கிறோம். இயேசுவானவர் அநேக பாடுகளை அனுபவித்தார், அநேக துன்பங்களை அனுபவித்தார். ஆனா என்ன செய்யலாம்? அவரு ஒரு பொழுதும் தனக்கு விரோதமாய் பேசினவர்களுக்கு மறுவார்த்தை பேசல. அங்கே அழகாய் வாசிக்கிறோம், அவர் வையப்படும் போது பதில் வையாமல் இருந்தார். ஒருவர் எனக்கு விரோதமாய் பேசும் பொழுது நான் எப்படி இருக்கணும்? பதிலுக்கு பேசாம இருக்கணும். ஒருவர் என்னை தகாத வார்த்தையை சொல்லி என்னை திட்டுவாரானால், என்னை காயப்படுத்துவாரானால், நான் அவருக்கு கொடுக்கிற சரியான தண்டனை என்ன தெரியுமா? பதிலுக்கு நான் அமைதியா இருக்கிறது தான். அதை விட ஒரு பெரிய தண்டனை எதுவும் கிடையாது. நம்ம என்ன செஞ்சிருவோம்? நீ பேசிட்டியா இன்னைக்கு, இப்போ ஏன் வாய பாரு, ம் நான் எப்படி பேசுறேன்னு பாரு. அப்ப நம்ம யாரா இருக்கிறோம்? கோபக்காரன் சண்டையை உண்டு பண்ணுகிறான். நான் எப்படி காணப்படுகிறேன்? என்னிடத்திலே நீடிய சாந்தம் காணப்படுகிறதா? அநேகர் இருப்பாங்க, அவங்களால சண்டை போடாம என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. ஒரு சிலருக்கு கையை அரிச்சுக்கிட்டே இருக்கும், எப்படா சண்டை போடுறது, யார்ட்டடா சண்டை இழுக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கணவனா இருக்கிறாருன்னு வைங்களேன், இங்கேயே ஒரு கடைக்கு போய் நல்லா மருந்தை வாங்கி குடிச்சிட்டு வந்துட்டார். இப்போ வீட்டில் உட்காந்துருக்கிறார், பிள்ளைகள் நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மனைவி ஏதோ வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவரால் நிம்மதியாக என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. எப்படியாவது ஒரு சண்டையை உண்டு பண்ணணுமேன்னு அவர் யோசிப்பார். சண்டையை உண்டு பண்றதுக்கு அவர் வாயை எடுத்தாருன்னா நம்ம என்ன செய்யணுமா?
நீடிய சாந்தம் உள்ளவங்களா இருக்கணுமா? நீடிய சாந்தம் உள்ளவர்கள் சண்டையை அமர பண்ணுகிறார்கள். நம்ம எப்படி இருக்கிறோம்? சரி, ஆண்களை பத்தி பார்த்தாச்சு, பெண்களை குறித்து பார்ப்போமே. யார்ட்டடா சண்டை போடுறது, பக்கத்து வீட்டுக்காரே ஒண்ணுமே செய்ய மாட்டானே, எப்படியாவது சண்டை இழுக்கணுமே யோசித்துக்கிட்டே இருப்போம். அந்த நேரம் பார்த்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி நம்ம வீட்டு வாசல்ல வந்து விழுந்துரும். நமக்கு வரும் பாருங்க கோபம். சண்டை போடுறதுக்கு என்ன கிடைச்சிருச்சு? வாய்ப்பு கிடைச்சிருச்சு. சண்டை போட்டுற வேண்டியதுதான். ஒண்ணுக்கு ரெண்டை பேசி நாலை பேசி சண்டையை உண்டு பண்ணிடுறது. அப்படி சண்டைகளை நாம் ஏற்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? இல்லை ஒருவேளை எனக்கு விரோதமாய் ஒருவர் பேசுவாரானால் நான் நீடிய சாந்தம் உள்ளவனாய் இருக்கிறோம். நாம் நாம் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நீடிய சாந்தம் உள்ளவர்களாய் நாம் வாழும் பொழுது ஆண்டவருக்கு பிரியம் உள்ளவர்களாய் உத்தமர்களாய் நம்மால் வாழ முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாருங்க, எவ்வளவோ பாடுகளை அனுமதித்தார். அவரை கைது செய்ததிலிருந்து சிலுவை மரத்திலே தூக்குற வரைக்கும் எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ நிந்தைகள், எவ்வளவோ உபத்திரவங்கள். ஆனால் அவரை குறித்து வாசிக்கிறோம், சத்தம் விடாதிருக்கிற ஆட்டை போல தன் வாயை திறவாதிருந்தார். நம்ம எப்படி இருக்கிறோம்? நமக்கு விரோதமாய் ஒருவர் பேசும் பொழுது நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நாம் நீடிய சாந்தம் உள்ளவர்களா இருக்கிறோமா? நமக்கு வருகிற போராட்டங்களின் மத்தியிலே, பலவீனங்களின் மத்தியிலே நாம் நீடிய சாந்தம் உள்ளவர்களா இருக்கிறோமா? நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். வேதாகமத்தில் இன்னொரு நபரை குறித்து வாசிக்கிறோம். மோசே என்று சொல்லி ஒரு பக்தன் இருக்கிறார். இவரை குறித்து அழகாய் வாசிக்கிறோம். எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாய் இருக்கிறான். ஆண்டவர் இந்த வார்த்தையை மோசேயை பார்த்து ஏன் சொல்லுகிறான்னு சொன்னா, இந்த மோசே ஒரு சாதாரண வாழ்க்கை வாழல, ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்த ஒரு மனிதன் இந்த மோசே அல்ல. இந்த மோசே யாருன்னு சொன்னா, சுமார் ஆறு லட்சம் குடும்பங்களை நடத்தி சென்ற ஒரு தலைவன். ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்குவோமே. எனக்கு தெரிந்த ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் இருக்கிறார். அவர் இப்படியாக சொல்லுவதுண்டு, ஒவ்வொரு நாளும் நான் கிளாஸுக்கு போகும்போது இந்த பயல்களை அடிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், திட்டக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா கிளாஸுக்குள்ள போன உடனே அவங்க பண்ற சேட்டை என்ன செய்யுது, நம்மளை எப்படியாவது கை ஓங்க வச்சிருதுன்னு அவர் சொல்றார். ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஆசிரியரால் ஒரு நாற்பது மாணவர்களை அல்லது ஐம்பது மாணவர்களை ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருக்க முடியல. ஆனால் இந்த மோசே என்ன செய்யறாரு பாருங்க, சுமார் நாற்பது ஆண்டுகள் ஆறு லட்சம் குடும்பங்களை தலைமை ஏற்று வழிநடத்தி செல்லுகிறார். அப்ப எவ்வளவு பாடுகள் இவருக்கு இருக்கும். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து வேதத்தில் அழகாய் வாசிக்கிறோம். அவங்க எப்படிப்பட்டவங்களாம்? வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், மிகவும் மோசமான ஒரு ஜனங்கள். எகிப்துல அடிமையா இருக்கிறாங்க. எங்கேயோ பாலைவனத்துல வனாந்தரத்துல ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மோசேயை அழைத்து ஆண்டவர் சொல்றாரு, நீ என் ஜனங்களை என்ன செய்ய, வழி நடத்தி கூட்டிட்டு வா. இந்த மோசே என்ன செய்யறாரு? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு கூட்டிட்டு வர்றாரு. இவ்வளவு நாள் அவங்க அங்க சந்தோஷமா வாழல, சுகபோகமா வாழல. எப்படி வாழ்றாங்க? அடிமையாய் வாழுகிறார்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் இப்ப விடுதலை கிடைச்சி தான் சொந்த தேசத்துக்கு வரும் பொழுது இடையில என்ன இருக்கு? செங்கடல் இருக்கு. அந்த செங்கடலை பார்த்து அந்த ஜனங்கள் சொல்றாங்க, நாங்க எகிப்திலையும் அடிமையா இருந்திருப்போம், இந்த செங்கடலை கொண்டு வந்து எங்களை கொல்ல பாக்குறியா அப்படின்னு மோசேயை பார்த்து கேட்கிறாங்க. இந்த மோசேக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். இந்த மோசே ஒரு இஸ்ரவேலனா இருந்தாலும் அவர் இஸ்ரவேல் தேசத்துல வாழல. இஸ்ரவேலர்களுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. எங்கேயோ இருந்த ஒரு நபர் இப்ப தான் மேல எல்லா பாரத்தையும் கொண்டு என்ன செய்யறாரு? இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வர்றாரு. இவங்க கேட்கிற கேள்வி என்ன? எங்களை கொல்றதுக்காக கூட்டிட்டு வந்த. அப்போ ஆண்டவர் அற்புதமாய் வழி நடத்துகிறார். செங்கடலை கடந்து வர்றாங்க. கடந்து வந்த உடனே மிகப்பெரிய பாலைவனம். இப்ப சொல்றாங்க, இந்த பாலைவனத்துல போட்டு எங்களை சாகடிக்கிறதுக்காக நீ கூட்டிட்டு வந்த. அப்ப ஆண்டவர்கிட்ட மோசே முறையிடுகிறார். பகலிலே மேக ஸ்தம்பத்தையும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தையும் ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது, இவங்க கொண்டு கொண்டு வந்த உணவுலாம் காலி ஆகுது. அப்ப இந்த ஜனங்கள் மோசேயை பார்த்து கேட்கிறாங்க, நாங்க என்னத்தை சாப்பிடுறது, நீ வனாந்தரத்துல சாகுறது தான் எங்களை கூட்டிட்டு வந்துட்ட. அப்ப திரும்ப மோசே ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே தேவ தூதர்கள் உண்ணுகிற மன்னாவினாலே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்தார். இத்தனை அற்புதங்களை செய்தார்ல ஆண்டவர். இப்பயாவது என்ன செய்யணும்? அவங்க கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கணும். இப்ப அவங்க கேட்கிறாங்க, எவ்வளவு நாள் இந்த மன்னாவையே நாங்க சாப்பிடுறது, எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு என்ன வேணும்? கறி மீன் முட்டைலாம் வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அந்த மோசே ஆண்டவர்கிட்ட முறையிடுறாரு. ஆண்டவர் என்ன செய்யறாரு? காடைகளை வர பண்ணுகிறார். இப்படி எத்தனையோ போராட்டங்கள் மக்கள் செய்கிறார்கள். இது போக பாலைவனத்துல தண்ணி இருக்கிறதே கஷ்டம். அப்ப ஆறு லட்சம் குடும்பங்களையும் தண்ணீர் கொடுத்து பராமரிக்க வேண்டும். ஒரு இடத்துல போயிட்டு இருக்கும்போது தண்ணி இல்லை அப்படின்னா தண்ணி இல்லாம எங்களை சாகடிக்கிறதுக்கு தான் கொண்டு வந்துட்ட. இப்படி எத்தனையோ தவறான வார்த்தைகளை சொல்லி இந்த ஜனங்கள் மோசேயை காயப்படுத்தினார்கள். எல்லாத்துக்கும் மேல என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவர்கள் வனாந்தரத்திலே பாதி தூரம் வந்த உடனே ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ மலையிலே என்னிடத்திலே வா, நான் உன்னோடு தனியாக பேசணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மோசே ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் ஆண்டவரோடு பேச செல்லுகிறேன், ஒரு சில நாட்கள்ல திரும்ப வந்துருவேன் அப்படின்னு சொல்றார். ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது, பத்து நாள் ஆகுது, இருபது நாள் ஆகுது, மோசே வரல. இந்த ஜனங்கள் என்ன செஞ்சாங்க? தங்களுக்கென்று ஒரு கன்று குட்டியை உருவாக்கி, இதுதான் நம்மை வழி நடத்துகிற தெய்வம், மோசே மரித்து விட்டார், மோசேயை நடத்தி சென்ற தெய்வமும் நம்மோடு கூட இல்லை என்று சொல்லி ஒரு கன்று குட்டியை சிலையாக செய்து வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்ப எந்த அளவிற்கு மோசே கோவப்பட்டிருப்பாரு பாருங்க.
இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய இந்த மனநிலைமையை பார்த்த ஆண்டவர் சொல்றாரு, மோசே மோசே, நான் என்ன செய்யறேன், இந்த ஜனங்களை ஃபுல்லா அழிச்சிடுறேன். நான் என்ன செய்யறேன், உன்னை பெரிய ஜாதியா மாத்துறேன், உன்னை மாத்திரம் நான் கானானுக்கு கூட்டிட்டு போறேன், அங்க நீ பெரிய ஜாதியாய் வளர்ந்து பெருகுவ அப்படின்னு சொல்றாரு. அப்ப மோசே என்ன தெரியுமா சொல்றாரு? வாசியுங்கள், யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். இங்கே மோசே சொல்றாரு, ஆண்டவரே, இந்த ஜனங்களுடைய பாவங்களுக்காக என்ன செய்யுங்க, அவங்கள மன்னிச்சிருங்க. அப்படி ஒருவேளை நீங்க மன்னிக்கல அப்படின்னா அந்த பாவத்தை என் மேல சுமத்துங்க, என் பேரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுங்கன்னு ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறார். பாருங்க, அந்த மக்கள் எவ்வளவுதான் மோசேக்கு தீங்கு செய்தாலும் ஆண்டவருக்கு விரோதமாய் பேசினாலும் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல, சுமார் ஆறு லட்சம் குடும்பம். ஆனால் அந்த மோசே எப்படி இருந்தாரு? நீடிய சாந்த குணமுள்ளவராய் இருந்தார். அதான் ஆண்டவர் சொல்றாரு, மோசே நீடிய சாந்த குணமுள்ள மனிதன். எப்படி நீடிய சாந்த குண மனிதனா? இந்த பூமியில் உள்ள எல்லா மனிதரை காட்டிலும் நீடிய சாந்த குணமுள்ள மனிதன். ஒருவேளை இந்த மோசேக்கு இருக்கிற போராட்டத்தை விட நமக்கு போராட்டம் அதிகமா இருக்க போது நம்ம என்ன செஞ்சிடறோம்? எதுக்கு எடுத்தாலும் உடனே கோபம், உடனே பதிலுக்கு பதில் என்ன செஞ்சிடறோம், நம்ம செஞ்சிடறோம். நாம் நீடிய சாந்த குணமுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நாம் உத்தமர்களாய் வாழ முடியும். முதலாவது காரியம் நம்ம என்ன பார்க்கிறோம்? நாம் நீடிய சாந்த குணமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். இன்னொரு காரியத்தை நாம் பார்ப்போம். ஒருவர் வாசியுங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தின் பின்பகுதி. பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். இங்க ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னு சொன்னா, மிகப்பெரிய போர் வீரனாய், மிகப்பெரிய எல்லா சாதனைகளையும் படைக்கிற சாதனையாளனாய் நீ இருப்பதை காட்டிலும் தன் மனதை அடக்குபவன் உத்தமன். இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய சாதனை யாருனாலும் செஞ்சிடலாம், தன்னுடைய மனதை அடக்க முடியாமல் இன்றைக்கு அநேகர் வேதனைப்படுகிறார்கள். தன்னுடைய ஆசையை நிறைவேற்ற முடியாமல், தன்னுடைய ஆசை இச்சைகளை கட்டுப்படுத்த முடியாமல் பாவ வழியிலே செல்லுகிறவர்கள் இன்றைக்கு அநேகமாய் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம். அங்கே சிம்சோன் என்ற ஒரு நபர் வருகிறார். இவரை ஆண்டவர் எதற்காக ஏற்படுத்துகிறார் என்று சொன்னால், பெலிஸ்தியர்களிடமிருந்து இஸ்ரவேலர்களை பாதுகாக்கும்படியாக ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். பெலிஸ்தியர்கள் அதாவது பாலஸ்தீனர்கள். பாலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரேலருக்கும் இடையே உள்ள போர் வந்து இன்னைக்கு நேத்துக்கு உருவானதில்லை, நியாயாதிபதிகள் காலத்திலேயே உருவாயிடுச்சு. இப்ப இந்த சிம்சோனை ஆண்டவர் எதற்காக ஏற்படுத்துகிறார்? பெலிஸ்தியர்களிடமிருந்து இஸ்ரவேலர்களை பாதுகாக்கும்படியாக. இந்த சிம்சோன் மிகப்பெரிய பராக்கிரமசாலி. இவருடைய யுத்த திறமையினாலே ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தியர்களிடமிருந்து பாதுகாத்து வருகிறார். எல்லாமே சரியா தான் செய்கிறாரு. ஆனால் ஒரு விதத்துல இவர் தவறு செய்து விடுகிறார். என்ன விஷயம்?
தன் மனதை இவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஒரு பொருளை பார்க்கிறார், ஒரு பெண்ணை பார்க்கிறார், அவளோடு வாழ வேண்டும் என்று தீர்மானிக்கிறார். அந்த இச்சையை இவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் அவருடைய வாழ்க்கையின் முடிவை பார்க்கிறோம். மிகவும் மோசமான ஒரு முடிவை சந்திக்கிறார். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் ஒருவர் வாசியுங்கள். இங்க சிம்சோன் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத, ஆண்டவரை அறியாத, ஆண்டவருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் இருக்கிற ஒரு இனத்தாரோடு தனக்கு பெண் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். அப்ப அந்த தாய் தகப்பன் அழகாய் ஆலோசனை கொடுக்கறாங்க. நம்முடைய உறவினர்கள், ஆண்டவரை அறிந்தவர்கள், ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்கள் அநேகர் இருக்கிறார்களே, இவர்களிலே யாராவது நீ திருமணம் செய்யலாமே. அப்ப அவர் சொல்றாரு, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள். தன்னுடைய மனதை இந்த சிம்சோனினால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால பார்க்கிறோம், எந்த பெலிஸ்தியர்களிடத்துல இவர் திருமணம் செய்து கொண்டாரோ அந்த பெலிஸ்தியர்களோடே இவருடைய வாழ்க்கையும் முடிந்து விடுகிறது. நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம், என் ஜீவன் பெலிஸ்தனோடே கூட மடிய கடவுது என்று சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. இப்படி சிம்சோன் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். காரணம் என்ன? தன்னுடைய மனதை அவரால் அடக்கி கொள்ள முடியவில்லை. ஒருவேளை இந்த சிம்சோன் தெரியாம இருந்திருக்கலாம். இன்னைக்கு நமக்கு நல்லாவே தெரியும், அநேகர் இன்னைக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, திருமணம் அப்படின்னு வந்துட்டா கிறிஸ்தவ பெண்ணை, கிறிஸ்தவ மாப்பிள்ளையை நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு நினைக்கிறோமா? இல்லை யார் வர்றாங்களோ கொடுத்து விட்டுருவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? நம்ம யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறார். ஒரு வசனம் வாசியுங்கள், ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இங்கே ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம், ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாம் என்ன செய்யணும்? ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்களை மாத்திரமே நமக்கு துணையாய் தெரிவு செய்ய வேண்டும். பெற்றோர்கள் இதுல மிக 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 கவனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக வாலிபர்கள், அநேக வாலிப ஆண்கள்னாலும் சரி பெண்கள்னாலும் சரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சிம்சோனை போலத்தான் சொல்லுகிறார்கள். அவள் அல்லது அவன் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என்று சொல்லி கேட்கிறார்கள். சிம்சோனால் தன் தாய் தகப்பன்ட்ட போய் சொன்னார். இன்னைக்கு அநேகர் பெற்றோர்ட்டையும் சொல்றதில்லை, அவங்களாம் முடிவு பண்ணி எல்லா காரியமும் முடிச்சதுக்கு அப்புறம் அப்பா நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்ற நிலைமைக்கு இன்னைக்கு உலகம் மாறிவிட்டது.
நாம் யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாம் அவருடைய பிள்ளைகளை மாத்திரமே பெண் கொடுத்து பெண் எடுக்க வேண்டும் என்பதிலே நாம் மிக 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 கவனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இது ஆண்டவர் ஒரு கட்டளையாக கொடுக்கிறார், ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாக கொடுக்கிறார். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. இந்த சிம்சோன் அந்த சின்ன விஷயத்தை தவறு பண்ணதுனால அவருடைய வாழ்க்கை அழிந்து போனதை பார்க்கிறோம். மிகப்பெரிய பலசாலி தான், மிகப்பெரிய பராக்கிரமசாலி, அவரால் செய்ய முடியாதது எதுவுமே இல்லை. ஆயிரம் பேர் தனக்கு முன்னாடி வந்தாலும் அவரால் தோற்கடிக்க முடியும். அவ்வளவு பெரிய பலசாலியும் தன் மனதை கட்டுப்படுத்த முடியாததுனாலே தன்னுடைய வாழ்வை இழந்து போனார். அதே போல இன்னொரு நபரை குறித்து நாம் வாசிக்கிறோம். உலகத்திலே மிகச்சிறந்த ஞானி என்று அழைக்கப்படக்கூடிய சாலமோன் ராஜா. இஸ்ரவேல் தேசத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி சென்ற சாலமோன் ராஜா. தாவீது மிக சிறப்பாய் ஆட்சி செய்தாலும் அவருக்கு தேவாலயத்தை கட்டும்படியான வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் சாலமோனுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. உன்னதமான தேவாலயத்தை கட்டும்படியான வாய்ப்பு கிடைத்த சாலமோன் தன்னுடைய வயது முதிர்வின் காலத்திலே ஆண்டவரை விட்டு பின்மாறி சென்று விடுகிறார். காரணம் என்னன்னு சொன்னா, இந்த சாலமோனாலே தன்னுடைய மனதை அடக்கி கொள்ள முடியவில்லை. சாலமோன் சிறுவனாய் இருக்கும்போது ஆண்டவர் கேட்கிறாரு, மகனே நீ விரும்புவதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த சாலமோன் சொல்றாரு, ஆண்டவரே நான் சிறுவனாய் இருக்கிறேன், இவ்வளவு ஜனங்களையும் வழிநடத்தி செல்வதற்கான ஞானத்தை எனக்கு கொடுன்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவர் ஞானத்தையும் ஆசீர்வாதத்தையும் செல்வத்தையும் அவருக்கு கொடுத்தார். இந்த உலக வரலாறுல பார்த்தோம்னு சொன்னா எல்லா ராஜாக்கள் காலத்திலையும் எப்பயாவது ஒரு சின்ன யுத்தம் நடந்திருக்கும். பக்கத்து நாட்டு எதிரிகள் நம்மை தாக்க வருவார்கள். ஆனால் இந்த சாலமோனுடைய நாட்கள்ல பார்க்கிறோம், யுத்தம் இல்லாது இருந்தது. இவருடைய தேசத்துல உள்ள அண்டை நாடுகள் எல்லாவற்றையும் இவருடைய வாயின் வார்த்தைகளினாலே இவருடைய ஞானத்தினாலே இவர் சமாதானமாகும்படி செய்தார். அவ்வளவு மிக சிறப்பாய் ஆட்சி செய்த சாலமோன் ராஜா தன் மனதை கட்டுப்படுத்த தவறிவிட்டார். அநேக நாடுகளுக்கு பிரயாணப்பட்டு போவார், அநேக இடங்களுக்கு பிரயாணப்பட்டு போவார். அங்க யாரையாவது ஒரு அழகான பெண்ணை பார்த்துட்டாருன்னு சொன்னா உடனே என்ன செஞ்சிருவாரு? திருமணம் செஞ்சிருவார். மனதை கட்டுப்படுத்தக்கூடிய குணம் அவரிடத்துல இல்லாததுனால பின்னாட்கள் இவருடைய வாழ்க்கையை பார்க்கிற மிகவும் மோசமானதாய் மாறிவிடுகிறது. வேதத்துல வாசிக்கிறோம், இந்த சாலமோனுக்கு எத்தனை மனைவிகளாம்? எழுநூறு மனைவிகள், முன்னூறு மறுமனையாட்டிகள்.
பாருங்க, எல்லாவற்றையும் தெரிந்த சாலமோன் ஞானி, எல்லாவற்றையும் அறிந்த சாலமோன் ஞானி தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய மனதை கட்டுப்படுத்த தவறிவிட்டார். இவருடைய வாழ்க்கையின் முடிவை பார்க்கிறோம். அதான் நம்ம வேத பகுதியாய் வாசித்தோம். ஒன்று ராஜாக்கள் பதினொன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் இங்கே வாசிக்கிறோம். சாலமோன் வயது சென்றபோது அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினார்கள். தன்னுடைய இவர் என்ன செய்வார்னா, நான் சொன்னேன் அநேக இடங்களுக்கு போவார். முதல் வசனம் வாசித்தா தெரியும், வாசிங்க. இங்கே வாசிக்கிறோம், எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் பிரயாணப்பட்டு போறாரோ அங்கெல்லாம் என்ன செஞ்சிருவாரு? ஒரு பெண்ணை திருமணம் செய்து விடுவார். இவர் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தாததினாலே கடைசி நாட்களை எப்படி மாறுறாரு? அந்நிய தேவர்களை சேவிக்கக்கூடியவராய் மாறுகிறார். உண்மையான தெய்வம் யாருன்னு தெரியும், உயிருள்ள தெய்வம் யாருன்னு தெரியும், தனக்கு ஞானம் கொடுத்தது யாருன்று தெரியும். எல்லாம் தெரிஞ்சாலும் இந்த சாலமோனால என்ன செய்ய முடியல? தன்னுடைய மனைவிகளின் ஆசையை தட்ட முடியவில்லை. பின் நாட்களை வாசிக்கிறோம், இந்த உலகத்துல முதல் முதல்ல ஆண்டவருக்காக கோயில் கட்டினது யாரு? சாலமோன். அவ்வளவு உன்னதமான பொறுப்பு ஆண்டவர் அவருக்கு கொடுத்திருந்தாலும் அதே கைகளால இந்த சாலமோன் அந்நிய தெய்வங்களுக்கும் சிலைகளையும் கோவில்களையும் கட்டினார். இன்னொரு வசனம் வாசிங்க. ஆண்டவர் அவரை இரண்டு முறை எச்சரிக்கிறார். இரண்டு முறை எச்சரித்தும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படியவில்லை. வாசிங்க ஒன்பதாம் வசனம். ஆண்டவர் இரண்டு முறை அவரை எச்சரிக்கிறார். நான் உனக்கு ஞானத்தை கொடுத்தனே, மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தனே, நீ என்னை விட்டு வழி மாறி போயிட்டேன்னு சொல்லி இரண்டு முறை எச்சரிக்கிறார். இரண்டு முறையும் இந்த சாலமோன் என்ன செய்யல? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. சரித்திரம் இப்படியாக சொல்லுகிறது, இவருடைய வாழ்வு கடைசியில மிகவும் மோசமானதாய் மாறி விடுகிறது. மிகச்சிறந்த ஞானிதான், மிகச்சிறந்த அரசர் தான், தாவீதினுடைய ஒரே மகன். எத்தனையோ பிள்ளைகள் இருந்தாலும் இவரைத்தான் தாவீது என்ன செஞ்சார்? அரசனாய் மாற்றினார். ஆனால் ஒரு சரித்திர ஆராய்ச்சியாளர் இப்படியாக சொல்லுகிறார், இவருடைய கடைசி கால வாழ்க்கையை ஒப்பிடும் பொழுது இவரால் நிச்சயமா எங்க போயிருக்க முடியாது? பரலோக ராஜ்யத்திற்கு போயிருக்க முடியாதுன்னு சொல்றார். மிகச்சிறந்த ஞானி அவ்வளோ பெரிய உன்னதமான பாக்கியத்தை இழக்க காரணம் என்னன்னு சொன்னா, தன் மனதை, தன்னுடைய ஆசை இச்சைகளை இவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இரண்டு காரியங்களை பார்த்தோம். முதல்ல என்ன பார்த்தோம்? நீடிய சாந்த குணம் உள்ளவர்களாய் நாம் வாழும் பொழுது நாம் உத்தமர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது காரியம், தன் மனதை நாம் அடக்கும் பொழுது நாம் உத்தமர்கள் என்று ஆண்டவரால் நற்சாட்சி பகரப்படுகிறோம். கடைசியாக ஒருவரை குறித்து நாம் பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இங்கே வாசிக்கிறோம். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். நான் நல்லவன், நான் பரிசுத்தவான் யார் சொல்லணுமா? ஆண்டவர் சொல்லணுமா? இரண்டு மனிதர்கள் ஜெபிக்கும்படி ஆலயத்திற்கு போனார்கள். பரிசேயர், ஆயக்காரர். இந்த பரிசேயர் எப்படி ஜெபிக்கிறார்?
லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம். பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரரை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசமபாகம் செலுத்துகிறேன் என்று சொல்லி தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். நான் நல்லவன், நான் பரிசுத்தவான், நான் ஒழுங்கா ஆலயத்துக்கு வந்துருவேன், ஒழுங்கா காணிக்க போட்டுருவேன், ஒழுங்கா ஆண்டவரை ஆராதிப்பேன்னு சொல்லி தன்னுடைய பெருமைகளை தானே இவர் தேடிக்கொண்டார். ஆனால் இன்னொரு மனிதர் ஜெபிக்கிறார், ஆண்டவரே பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். ஆனால் ஆண்டவர் இவங்களுக்கு என்ன சர்டிபிகேட் தராரு பாருங்க. பதினான்காம் வசனத்துல வாசிக்கிறோம், பரிசேயன் அல்ல ஆயக்காரனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டிற்கு திரும்பி சென்றான். அதான் இங்க வாஸ்தவம். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். என்னுடைய வாழ்க்கை கர்த்தரால் புகழப்படக்கூடிய வாழ்க்கையாய் மாறுகிறதா? கர்த்தரால் நான் புகழப்படும் பொழுது நான் உத்தமனாய் மாறுகிறேன், ஆண்டவருக்கு பிரியமுள்ள மகனாய் மாறுகிறேன். கடைசியாக ஒரு வசனத்தை வாசிப்போம். பிரசங்கி ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டுல வாசிக்கிறோம், நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் நாம் சம்மதிக்க பண்ண முடியும். நாம் பொறுமையுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நாம் உத்தமர்களாய் மாறுகிறோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். வேதத்தில் அநேக நபர்களும் உதாரணமாய் சொல்ல முடியும். ஆபிரகாம் மிகவும் பொறுமையோடு இருந்தார். எபிரேயர் ஆறு பதினைந்துல அந்தபடியே ஆபிரகாம் பொறுமையை காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டார். நாம் பொறுமையுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கென்று நியமித்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் ஆண்டவர் தருவார். நாம் பொறுமையுள்ளவர்களாய் வாழும் பொழுது நம்மையும் ஆண்டவர் உத்தமர் என்று அழைக்கிறார். அநேக காரியங்களை இந்த நாளில் கற்றுக்கொண்டோம். நான் உத்தமன் என்று அழைக்கப்பட வேண்டுமானால் நீடிய சாந்த குணமுள்ளவனாய் நான் வாழ வேண்டும். என்னுடைய மனதை நான் அடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டு மனிதர்களை உதாரணமாய் பார்த்தோம். தன்னுடைய மனதை அடக்காததுனால சிம்சோனுடைய வாழ்வும் சாலமோனுடைய வாழ்வும் மிகவும் மோசமானதாய் மாறியது. நான் என்னுடைய மனதை அடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நான் உத்தமன் என்று சொல்லி என்னை குறித்து யார் சாட்சி கொடுக்கணும்? ஆண்டவர் சாட்சி கொடுக்கணும். அநேக அரசியல்வாதிகளை பார்த்திருப்போம், நல்லவரு வல்லவரு அப்படின்னு சொல்ல வைப்பாங்க. என்னை குறித்து யார் சாட்சி கொடுக்கணும்? ஆண்டவர் சாட்சி கொடுக்கணும். நான் உத்தமமாய் வாழும் பொழுது, பொறுமையிலே நான் உத்தமமாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கென்ன வாக்குத்தத்தம் பண்ணினதை நிச்சயமாய் அவர் நிறைவேற்றுவார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.